ஸ்ரீ குருப்யோ நமஹ. தெய்வத்தின் குரல் இரண்டாம் பகுதி எழுபத்தி ஐந்தாவது தலைப்பு, கிரகஸ்தாசிரமம் என்ற இல்லறம், அக்னி காரியங்கள் தொடர்ச்சி. இப்படி இல்லாமல் விசேஷமாக லோகக்ஷேமத்தை உண்டாக்குவதாக ஒரு குடும்பத்தின் கல்யாணம், திவசம் இவற்றில் சம்பந்தப்படுத்துவதோடு நின்றுவிடாததாக இருக்கிற எலாபரேட்டான விரிவான மற்ற யஜ்ஞங்கள் ஸ்ரௌத கர்மாக்கள் எனப்படும். வேதமான ஸ்ருதியையே நேர் ஆதாரமாக கொண்டு இவற்றின் ப்ரொசீஜர் வழிமுறைகள் சொல்லப்பட்டிருப்பதால் ஸ்ரௌதம் என்று பெயர் ஏற்பட்டது. இவற்றை விவரிக்கிற சாஸ்திரத்துக்கு ஸ்ரௌத சூத்திரங்கள் என்று பெயர். முன்பு ஸ்ருதிக்கும் ஸ்மிருதிக்கும் உயர்வு தாழ்வு கற்பிக்கக்கூடாது என்று சொன்னேன் அல்லவா? அதுபோலவே கிருஹ்ய கர்மாவுக்கும் ஸ்ரௌத கர்மாவுக்கும் இடையிலேயும் தாரதமியங்கள் கற்பிக்கக்கூடாது. இந்து மதம் என்று இப்போது சொல்கிற சனாதன தர்மப்படி இரண்டும் இரு கண்களாக ரட்சிக்கப்பட வேண்டியவை. விவாகத்தின் போது ஔபாசனம் செய்யப்பட்ட அக்னியை இரண்டாக பிரிக்க வேண்டும். அதற்கென்று அக்னியாதானம் என்று ஒரு சடங்கு உண்டு. இப்படி பிரித்ததில் ஒன்றே கிருஹ்ய காரியங்களை செய்ய வேண்டிய கிருஹ்யாக்னி அல்லது ஸ்மார்த்தாக்னி என்று ஆகிறது. மற்றது ஸ்ரௌத காரியங்களை செய்வதற்கான ஸ்ரௌதாக்னி ஆகிறது. அதன்பின் இந்த இரண்டு அக்னிகளையும் சாஸ்வதமாக ரட்சித்து வர வேண்டும். இவற்றில் கிருஹ்யாக்னிதான் ஔபாசனாக்னி என்றும் பெயர் பெற்று தினமும் அதில் ஔபாசனம் செய்யப்படுகிறது. இது ஒரே குண்டத்தில் இருக்கிற அக்னிதான். அதனால் இதற்கு ஏகாக்னி என்றும் பெயர். ஆபஸ்தம்ப சூத்திரத்தில் கிருஹ்ய கர்ம விஷயங்களுக்கே ஏகாக்னி காண்டம் என்றுதான் பெயர். நான் இதுவரை சொல்லி வந்த சம்ஸ்கார சமாச்சாரங்கள், சாஸ்திரோக்த விதிகள் எல்லாமே பெரும்பாலும் ஆபஸ்தம்ப சூத்திரத்தை அனுசரித்ததுதான். ஏனென்றால் அதை அனுஷ்டிக்கிற கிருஷ்ண யஜுர்வேதிகள்தான் தட்சிணத்தில் கணிசமான மெஜாரிட்டிக்காரர்கள். இங்கே மைனாரிட்டியாக உள்ள ரிக்வேதிகள் பின்பற்றுகிற ஆஸ்வலாயன சூத்திரத்திலும் சாமவேதிகள் அனுசரிக்கிற கோபில சூத்திரத்திலும் சில விஷயங்கள் கொஞ்சம் மாறுபட்டிருக்கும். ஆனால் இந்த வித்தியாசங்கள் கிருஹ்ய கர்மாக்களில் தானேயன்றி ஸ்ரௌத கர்மாக்களில் வித்தியாசமே கிடையாது. ஸ்ரௌதம் எல்லோருக்கும் பொது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.